லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் உங்களுக்காக அந்த சேனலில் இருக்குது.
டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரானது வரும் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதற்கான இந்திய அணியானது இன்றோ அல்லது நாளையோ அறிவிக்கப்படவும் உள்ளது. ஆனால் அதற்குள்ளாக முதல் அணியாக டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான பதினைந்து பேர் கொண்ட நியூசிலாந்து அணியானது அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது இந்தியாவில் நடைபெற்று வரும் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிரிக்கெட் தொடரில் இளம் வீரர்கள் பலர் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். இதில் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கு வாய்ப்பு கிடைக்காது என்கிற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. விக்கெட் கீப்பருக்கான ரேஸில் Sanju Samson, rishabh pant மற்றும் kl rahul ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கார் விபத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டிற்கு மேலாக கிரிக்கெட் விளையாடாமல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக rishabh pant சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இவரது தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இதுவரையில் விளையாடியுள்ள ஒன்பது போட்டிகளில் ஐந்தில் வெற்றி கண்டுள்ளது. மேலும் புள்ளிப்பட்டியலிலும் ஆறாவது இடத்தில் உள்ளது. இதேபோன்று ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனான சஞ்சு சாம்சனும் சிறப்பாகவே விளையாடி வருகிறார். இதுவரையில் விளையாடியுள்ள ஒன்பது போட்டிகளில் ராஜஸ்தான் அணி எட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் நம்பர் ஒன் இடத்திலும் உள்ளது. ஆதலால் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் விக்கெட் கீப்பருக்கான தேர்வில் சஞ்சு சாம்சனுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது வாய்ப்பு ரிஷப் பண்டிற்கு அளிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இந்திய அணிக்கான தேர்வில் டாப் போர் இடங்களில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றனர். ஸ்பின்னர்களை எதிர்கொள்ளக்கூடிய திறமை கொண்ட சஞ்சு சாம்சனுக்கு ஒரு விக்கெட் கீப்பராக முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் இரண்டாவது சாய்ஸாக rishabh pant இருக்கிறார். இதுவரையில் sanju samson விளையாடிய ஒன்பது போட்டிகளில் நான்கு அரை சதங்கள் உட்பட முன்னூற்று எண்பத்தி ஐந்து ரன்களை எடுத்துள்ளார். மேலும் இதேபோன்று rishabh pant மூன்று அரை சதங்கள் உட்பட முன்னூற்று எழுபத்தி ஓரு ரன்களையும் குவித்துள்ளார். எனினும் இறுதி முடிவானது இன்றோ அல்லது நாளையோ எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது.